அன்பே அன்பே எல்லாம் அன்பே, உனக்காக வந்தேன் இங்கே, இதாலே போதும்.
செல்லக்குட்டி, என்ன பண்ணுறீங்க? அம்மா மேலே கோவமாக இருக்கீங்களா? என்னடா அம்மா இன்னைக்கு ஃபுல் டே நம்மக்கிட்ட பேசவே இல்லை, இன்னும் இப்போ என்னன்னா திடீர்னு வந்து நம்மக்கிட்ட பேசுகிறாங்க, நாம் அம்மா கிட்ட பேசவே கூடாதுன்னு நினைக்கிறீங்களா?
என்ன பண்றா? பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காளோ?
அம்மாக்கு காலையிலேருந்து ரொம்ப வேலை இருந்ததா அம்மா ஃப்ரீயாகவே இல்லைடா தங்கம். அதனால தான் பாப்பா கிட்ட அம்மாவால் பேசவே முடியல. இப்போ அம்மாக்கு எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு, அம்மா ஃப்ரீயாக இருக்கேன், இப்போ பேசுகிறேன். என் தங்கம் உள்ள நல்லா வளர ஆரம்பிச்சிட்டீங்க, இப்போவே அம்மாக்கு வயிறு தெரிய ஆரம்பிச்சிருச்சு. பாப்பா அம்மா மேலே கோவப்படவே கூடாது சரியா? அப்பா மேலே தான் கோவப்படணும். பாரு, இவ்வளோ நேரம் ஆச்சு இன்னும் அப்பா ரூமுக்கு வரல. அம்மாவும் பாப்பாவும் தனியாக இருப்பாங்களேன்னு தோணுதா அவருக்கு? வர வர அப்பா பாப்பாவை கண்டுக்கவே மாட்டேன்றாருல்ல. முன்னாடிலாம் எப்போ பார்த்தாலும் பாப்பா கூடவே இருப்பாரு, இப்போ வேலை வேலைன்னு பிஸியாகவே இருக்காரு தானே தங்கம். நாம அப்பா கிட்ட பேசவே வேண்டாம், அப்பா கிட்ட டூ விட்டுறலாம்.
அடிப்பாவி, என் பொண்ணுகிட்ட என்ன பத்தியா கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்க? இருடி வர. ஓய்
என்ன?
மேடம், இவ்ளோ நேரம் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? என்னை பத்தி என் பொண்ணுகிட்டயாடி கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்க?
ஆமா, நான் ஒன்றும் பொய் சொல்லலையே, உண்மை தானே சொல்லிட்டு இருக்கேன். உண்மையாவே இப்போ நீங்கள் எங்கள் ரெண்டு பேரையும் கண்டுக்கிறதே இல்லைல்ல, வேலை தானே உங்களுக்கு முக்கியமாக போச்சு, அதை தான் சொல்லிட்டு இருந்தேன். ஆமா, நான் பேசிட்டு இருந்தது உங்களுக்கு எப்படி தெரியும்? ஓ, வெளியே நின்று அப்போ ஒட்டு கேட்டுட்டு தான் உள்ளே வந்திருக்கீங்க.
ஓய், நான் ஒன்றும் ஒட்டு கேட்கலடி, ரூமுக்கு தான் வரலான்னு வந்துட்டு இருந்தேன். பார்த்தா நீயும் என் பொண்ணும் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருந்தீங்க. அப்படி என்ன அம்மாவும் பொண்ணும் பேசுறீங்கன்னு பார்க்கலாமே நின்று கேட்டுட்டு இருந்தேன், அவ்வளோதான்.
என்னங்க சும்மா சும்மா பொண்ணு பொண்ணுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க? பையன்தான்.
ம், நீ வேணா பாருடி செல்லம், உள்ள இருக்கிறது பொண்ணு தான்.
சரி சரி விடுங்க, சும்மா அப்படியே தான் சொல்லிட்டு இருக்காதீங்க. ஒருவேளை பையன் பிறந்தா என்ன பண்ணுவீங்களா?
செல்லம், எந்த குழந்தை பிறந்தாலும் நம்ம பாப்பா தானே.
ம், என்னாச்சு இன்னைக்கு ஒர்க் முடியவே இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு, இவ்வளோ லேட்டாக வீட்டுக்கு வரீங்க, என்னங்க ஆச்சு?
ஒன்றும் இல்லை பிரியா, நான் இன்னைக்கு வேற பிரான்ச்சுக்கு போயிருந்தோம்ல, அங்கே கொஞ்சம் ஒர்க் முடிய லேட் ஆயிடுச்சு. எப்படியும் ஒன் வீக் அங்கே தான் போகணும்னு நினைக்கிறேன். நாளைக்கு நான் மட்டும் போனால் செட் ஆகாது, அர்ஜுனையும் தான் கூட்டிகிட்டு போகணும். ஸோ நாளைக்கு நானும் அர்ஜுனும் தான் அங்கே போகலான் இருக்கோம்.
ஏங்க நீங்கள் ரெண்டு பேரும் எப்பவும் ஒரே டைம் அங்கே போக மாட்டீங்களே? ஏன்னா இங்கேயும் டீமை மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஆள் வேணும்னு யாராச்சும் ஒருத்தர் மாற்றி மாற்றி தானே போவீங்க. இப்போது ரெண்டு பேரும் அங்கே போனீங்கன்னா இங்கே யார் மேனேஜ் பண்ணுவா?
ஆமாடா, இருந்தாலும் என்ன பண்ணுறது, ரொம்ப எமர்ஜென்சியான ஒர்க் அங்கே. கண்டிப்பாக அங்கே அர்ஜுனும் வந்தால் தான் சமாளிக்க முடியும். அதனால தான் அதான் எங்கள் டீம்லேயே வந்து இவரை பேசியிருக்கோம், கௌதம் இருக்காருல்ல, அவர் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ்டான பர்சன் இல்லை. ஸோ எது வந்தாலும் அவரை மேனேஜ் பண்ண சொல்லியிருக்கோம். மத் மற்றபடி கிளைண்ட் கிட்டலாம் நாங்களே பேசிப்போம், ஏன்னா மெயிலில் தானே கம்யூனிகேஷன் இருக்கும், அதனால பார்த்துக்கலாம் அப்படின்னு.
ஓ சரிங்க. என்ன?
சாரிடா.
எதுக்கு இப்போ சம்மந்தமே இல்லாமல் சாரி கேட்குறீங்க? என்னாச்சு?
இல்ல பிரியா, எனக்கே தெரியுதுடா. முன்னாடிலாம் எப்பவும் உன் கூடயே இருப்பேன், பார்த்து பார்த்து உன்னை எல்லாத்தையும் கவனிச்சுப்பேன். ஆனா இப்போ ஒரு டூ வீக்ஸா ரொம்ப பிஸியா இருக்கேன்ல, உன்கிட்ட சரியா உட்காந்து பேசக்கூட முடியல. நீ எவ்வளோ ஃபீல் பண்றேன்னு எனக்கு தெரியுது. இருந்தாலும் என்னடா பண்றது, ஒர்க்கு கொஞ்சம் ஹெவியா போயிட்டு இருக்கு. அதனால தான் என்னால உன்கிட்ட டைம் ஸ்பெண்ட் பண்ணவே முடியல. எனக்கு புரியுது, நீ எவ்வளோ ஃபீல் பண்றேன்னு எனக்கு தெரியுது. சாரி.
எனக்கு எந்த கோவமும் இல்லை சந்தோஷ். எனக்கு உங்கள் ஒர்க்கை பற்றி தெரியாதா என்ன? எப்போவும் ஒரு ப்ராஜெக்ட் முடிகிற டைமில் இப்படி தான் இருக்கும். கண்டிப்பாக ஒர்க் ஹெவியாக தான் இருக்கும். அதுக்கு என்ன பண்ண முடியும்? I can understand Santhosh.
இருந்தாலும்
ஒன்றும் இல்லைங்க, சும்மா அதையே நினச்சி ஃபீல் பண்ணிட்டேன். சரி வாங்க சாப்பிட போகலாம், ரொம்ப பசிக்குதுங்க.
என்ன பிரியா இன்னும் சாப்பிடாம என்ன பண்ற? நான் லேட் ஆனோடனே கால் பண்ணி சொன்னேனா இல்லையா? எனக்காக வெயிட் பண்ணாத சாப்பிட்டுன்னு சொன்னேன் தானே. இன்னும் சாப்பிடாம என்ன பண்ணிட்டு இருக்க? சரி வா சாப்பிட போலாம்.
இல்லை சந்தோஷ், நீங்கள் சொல்கிறப்ப எனக்கு பசியே இல்லை. ஆனால் எப்போவும் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தானே சாப்பிடுவோம். இன்றைக்கி மட்டும் தனியாக சாப்பிட ஒரு மாதிரியாக இருந்துச்சுங்க. அதனால தான் தோசை தான் ஊற்றணும், மாவு இருக்குது. அதனால் சட்னி மட்டும் ரெடி பண்ணி வச்சுட்டு வந்து உட்காந்துட்டேன். சரி போய் சாப்பிட்லாமா?
சரி வா சாப்பிட போலாம். என் செல்ல பொண்டாட்டி.
போதும் போதும் கொஞ்சினது. அப்புறம் அம்மாவை மட்டும் கொஞ்சிறாரு அப்பா, நம்மளை கண்டுக்கவே மாட்டேன்றாருன்னு கோச்சுப்பா வேணா பாருங்களேன்.
ஃபர்ஸ்ட் எனக்கு எப்பயுமே என் பிரியா தான். அதுக்கப்புறமா தானே நம்ம குழந்தை. ஃபர்ஸ்ட் என் பிரியாவை கொஞ்சிட்டு தான் அடுத்து நம்ம குழந்தைகிட்ட போகணும். அதெல்லாம் என் பொண்ணு நல்லா புரிஞ்சுப்பா. அப்பா மேல கோவம்லாம் படமாட்டா, அவளே புரிஞ்சுப்பா.
ம் பாரு.
சரிடா வா, ரொம்ப நேரமா பசியாவே இருந்திருக்க, எனக்கே கஷ்டமா இருக்குடி. வா போய் சாப்பிடலாம்.
ம்
இரு கரைகளை உடைத்திடவே பெருகிடுமா கடலலையே. இரு இரு உயிர் தத்தளிக்கையில் வழி சொல்லுமா கலங்கரையே. உனதலைகள் என்னை அடிக்க.
என்னவா இருக்கும்? ஏன் இந்த மாதிரிலாம் எனக்கு தப்பு தப்பாக தோணுது? என்ன பிரச்சனையாக இருக்கும்னு எனக்கு புரியவும் இல்லையே. ஸோ வாமிட் வந்துட்டே இருந்தது. காலையிலேருந்து ரொம்ப தலை சுத்தலாகவே இருக்குது. எந்த வேலையுமே செய்யவே முடியல. என்ன பண்ணுறது? சரி இன்னைக்கு ஒரு நாள் பார்க்கலாம். இதே மாதிரி இருந்ததுன்னா நாளைக்கெல்லாம் அவர்கிட்ட சொல்லிடணும். சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் போய் செக் பண்ணி பார்க்கணும். என்னன்னு தெரியல, என்னாச்சுன்னு தெரியலையே. இன்னும் இவர் வீட்டுக்கு வரவே இல்லை. எப்பவும் இவ்வளோ லேட்டாக வரவே மாட்டார். எதாக இருந்தாலும் எனக்கு கால் பண்ணி சொல்லுவார். ஈவினிங் என்னென்னா கால் பண்ணி என்னை கேப்ல போயிடு, கொஞ்சம் ஒர்க் இருக்குன்னு சொன்னார். இன்னும் வீட்டுக்கு வரலையே. சரி கால் பண்ணி பார்க்கலாமா?
ம் என்னாச்சு இவளுக்கு? நம்ம வந்தது கூட பார்க்காம எதையோ பறி கொடுத்த மாதிரியே உட்காந்துருக்கா. என்னவா இருக்கும்? அனு, ஏய் இங்க பாருடி.
ஆ எப்போங்க வந்தீங்க?
என்னது?
இல்லை இவ்வளோ நேரம் நீங்கள் ஆஃபீஸ்லேருந்து வரலன்னு தான் புலம்பிட்டு இருந்தேன். எப்போ வந்தீங்க? நீங்கள் என்னென்னா ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு உட்காந்துருக்கீங்க?
ஏய், உனக்கு என்ன ஆச்சு அனு? நான் எப்பவோ வந்துட்டேன். இந்த ட்ரெஸ்ல பார்த்தா எனக்கு ஆஃபீஸ்ல இருந்து வந்த மாதிரியா இருக்கு. என்ன ஆச்சு உனக்கு? சாப்பிட்டுட்டே வந்துட்டேன், நீ என்னன்னா இப்படி பாக்குற?
சாப்பிட்டுட்டீங்களா?
ம் ஆமா. ஏன் புதுசா கேக்குற? நான் வந்து ட்ரெஸ் எல்லாம் மாத்திட்டு சாப்பிட வந்தேனே. நீயும் அண்ணி இந்த தோசையை கொண்டு வந்து போட்டீங்க. உன் கண்ணு முன்னாடி தானே உட்காந்து சாப்பிட்டேன். என்னாச்சுடி உனக்கு?
ஆ ஆமால, ஆமாங்க, நான் மறந்துட்டேன்.
ஏய் என்ன அனு அசால்ட்டா சொல்ற? உன் முன்னாடி தான் உட்காந்து சாப்பிட்டேன், அதையே தெரியாம நான் எப்ப வந்தேன்னு கேட்டுட்டு இருக்கேன். எனக்கு புரியல, என்னாச்சு?
எனக்கெல்லாம் ஒன்றும் ஆகலையே, நான் நல்லா தான் இருக்கேன்.
ம் உன்னை பார்த்தாலே தெரியுது அனு, என்னமோ நினைச்சிட்டு இருக்க. அதனாலதான் உன்னோட மைண்டே இங்க இல்ல, எதையோ யோசிச்சுட்டே இருக்கிற மாதிரி தோணுது. என்னாச்சுடி, ஏதா ப்ராப்ளமா?
எனக்கு என்னங்க ப்ராப்ளம் இருக்க போது? அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, நான் நல்லா தான் இருக்கேன்.
பார்த்தா அப்படி தெரியலையே. சரிங்க வா.
இல்லை, நான் இங்கே உட்காந்துக்கிறேன்.
அட வாடி.
ஆமாம், என்னது?
என்னதுன்னா என்னாச்சுன்னு சொல்லு. ஏதோ ப்ராப்ளம்னு மட்டும் தெரியுது. என்கிட்ட சும்மா மறைக்கிற வேலையெல்லாம் வச்சுக்காத. என்ன ப்ராப்ளம்?
அதெல்லாம் ஒன்றுமே இல்லை மாமா.
அனு, திரும்ப திரும்ப கேட்குறேன், பொய் சொல்லாத. ஒருவேளை கரிஷ்மா ஏதாச்சும் சொன்னாலா என்ன?
சீச்சி, அவங்க போய் என்ன என்ன சொல்ல போகிறாங்க? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. முதல்ல அவங்க என்கிட்ட சரியாக பேசுகிறதே கிடையாது. அவங்க போய் என்ன என்னங்க சொல்லிட போகிறாங்க?
இல்ல காலையில ஒருவேளை உன்னை அவ ஹர்ட் பண்ற மாதிரி பேசினால அதனால ஒரு மாதிரியா இருக்கியா அனு? நான் தான் அப்பவே அவகிட்ட சொல்லிட்டேன்லடி, அப்புறம் என்ன?
சோ, இவர்கிட்ட இப்போவே சொல்லிடலாமா? ம், என்ன பண்ணுறது? இங்கே பாருங்க மாமா, அவங்க கூடலாம் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. காலையில் அவங்க அப்படி பேசினது கூட எனக்கு ஹர்ட் ஆகவும் இல்லை. காரணம் நான் வேலை பார்க்குறது அவங்களுக்கு தெரியாது. தெரியாதனால தான் அந்த மாதிரி பேசினாங்க. விடுங்க, நீங்கள் தான் அதை சீரியஸாக எடுத்துக்கிட்டு அவ்வளோ பெரிய பிரச்சனை பண்ணிட்டீங்க. இன்றைக்கி தான் அவங்க ஃபர்ஸ்ட் டே ஜாயின் பண்ண போகிறாங்க. ஃபர்ஸ்ட் டேவே இந்த மாதிரி மூட் அப்செட்டாக போனால் அவங்களுக்கு நல்லா இருக்குமா என்ன? விடுங்க மாமா.
அனு, நான் எத்தனை முறை உன்கிட்ட சொல்லிட்டே இருக்கேன், அவ ஏதோ பிளானோட தாண்டி வீட்டுக்கு வந்திருக்கா.
என்ன சொல்கிறீங்க? பிளானா? புரியல.
இல்ல அனு, இன்னைக்கு அவ பண்ணது கொஞ்சம் கூட சரியில்லை. எனக்கு என்னமோ அவளை பாக்குறப்பெல்லாம் ஏதோ தப்பா தோணிட்டே இருக்குடி. இன்னைக்கு ஆஃபீஸ்க்கு வந்திருந்தா வந்து என்னமோ எனக்கு கீழே தான் வேலை பார்க்கணும்லாம் அப்பாயின்மெண்ட் ஆர்டர்ல இருக்கு, நான் உங்களுக்கு கீழே மட்டும்தான் வேலை பார்ப்பேன் அப்படின்னு என்னென்னமோ பேசிட்டு இருந்தா. நான் அப்புறமா வேற ப்ராஜெக்ட்ல தள்ளி விட்டுட்டேன். இருந்தாலும் எனக்கு என்னமோ அவ இன்டென்ஷன் சரியா இருக்குமோன்னு தோணவே மாட்டேங்குது.
அவங்க வந்ததுலேருந்தே நீங்கள் அதை பற்றியே யோசிச்சுட்டு இருக்கீங்க. அதனால தான் உங்களுக்கு இந்த மாதிரி தப்பு தப்பாக தோணுதுன்னு நினைக்கிறேன். அவங்கள பற்றிலாம் எதுவும் யோசிக்காதீங்க. அவங்க உங்க கூட வேலை பார்க்குற ஒரு ஸ்டாஃப், அவ்வளோதான். அவங்க மற்றவங்க கூட எவ்வளோ ஜாலியாக எப்படி ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக நடந்துப்பீங்களோ அதே மாதிரி நடந்துக்கோங்க, முடிஞ்சது.
இருந்தாலும் அவளால நமக்குள்ள ஏதாச்சும் பிரச்சனை வருமோன்னு தோணிட்டே இருக்கானோ.
என்ன மாமா நீங்கள், அவங்களால நமக்குள்ள எதுக்கு பிரச்சனை வரப்போகுது?
அது என்னன்னுலாம் எனக்கு தெரியல, ஜஸ்ட் எனக்கு அப்படி தோணுது, அ- அவ்வளவுதான்.
மாமா, நீங்கள் எதையும் யோசிக்காதீங்க சரியா? அவங்களால நம்ம ரெண்டு பேருக்குள்ளே எப்பவும் பிரச்சனை வராது. என்ன நீங்கள் எவ்வளோ புரிஞ்சு வச்சிருக்கீங்கன்னு எனக்கு தெரியும், உங்களை நான் எவ்வளோ புரிஞ்சு வச்சிருக்கேன்னு உங்களுக்கு தெரியும். அவங்கெல்லாம் சொல்லி அவங்களாலலாம் நமக்கு பிரச்சனை வந்துருமா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. நம்ம உண்மையாக லவ் பண்ணுறோம், அதனால் நம்ம ரெண்டு பேருக்குள்ளே எந்த ஒளிவு மறைவுமே இல்லை. அப்புறம் எதுக்காக பிரச்சனை வரப்போகுது? நீங்கள் அதை இதுன்னு எதையும் யோசிச்சுட்டு இருக்காதீங்க, புரியுதா? நீங்கள் ஃப்ரீயாக தூங்குங்க.
நீ சொல்றதெல்லாம் கரெக்டு தான், இருந்தாலும்.
சோ சரி விடுங்க, என்ன நடக்குதோ அப்போ பார்த்துக்கலாம். ம் அனு, அனு,
ம்
அக்கா கூப்பிடுற மாதிரி இருக்குல்ல?
ஆமாடி, அண்ணி தான் வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
அனு, ஒரு நிமிஷம் இங்கே வாமா. ஆ அக்கா அதை வரேன். சரி இருங்க மாமா, என்னென்னு நான் போய் கேட்டுட்டு வரேன். அக்கா ரூமுக்கு வெளியே தான் இருக்காங்க போல.
ம் சரி அனு. ஷோ, என் கண்ணுக்கு மட்டும்தான் தப்பா தெரியுதா? ம் என்னமோ. அனு கிட்ட எந்த விஷயத்தையுமே நான் மறைச்சதே கிடையாது. ஏன் கரிஷ்மா என்னை ப்ரொப்போஸ் பண்ணதை கூட நான் அவகிட்ட சொல்லியிருக்கேன். இருந்தாலும் ஏதோ மனசுக்கு ஏதோ நெருடலாவே இருக்கு. இவ வேற ஏதோ இன்டென்ஷனோட தான் இந்த வீட்டுக்கு வந்திருக்கா. இதை எப்படி கண்டுபிடிக்கிறது?
என்னக்கா சொல்லுங்க, இந்த டைம்க்கு இங்கே வந்திருக்கீங்க? ஒன்றும் இல்லைம்மா, அர்ஜுன் பால் குடிக்காமே வந்துட்டான். அதான் எப்பவும் நீ தானே கொண்டு வருவ, இன்னைக்கு என்னவோ நீயும் ரூம்லேயே இருந்தியா, சரி நானே கொண்டு வந்து கொடுத்துட்டு போகலான்னு வந்தேம்மா. இந்தா. ஆமாம் சாரிக்கா, நான் மறந்தே போயிட்டேன். அவர் கொஞ்சம் ஆஃபீஸ் விஷயமா பேசிகிட்டு இருந்தாரா, நான் அதை பேசிகிட்டே உட்காந்துட்டு இருந்துட்டோம், இதை பற்றி நான் யோசிக்கவே இல்லை. சாரிக்கா, உங்களுக்கு வேற வேலை வச்சுட்டேன். அட இதில் என்னம்மா இருக்குது, இந்தா. தேங்க்ஸ்க்கா. பரவாயில்லம்மா அனு. சரி டைம் ஆச்சு, நானும் போய் படுக்கிறேம்மா, டயர்டாக இருக்கு, நீயும் போய் தூங்கு. சரிங்கக்கா, நீங்கள் போங்க. Good night. ஆ good நைட்டா. இந்தாங்க மாமா பால்.
ஓ, பால் கொடுக்கறதுக்காக தான் அண்ணி வந்தாங்களா?
ஆமாம் ஆமாம் இந்தாங்க.
உனக்கு?
எனக்கா? நான் எப்போ பால் குடிச்சிருக்கேன்? எனக்கெல்லாம் அதெல்லாம் வேண்டாம், நீங்கள் மட்டும் குடிங்க. இவருக்கு ஏன் இந்த மாதிரி தப்பாலாம் குழப்பத்தோடு இருக்காரு? அந்த பொண்ணை பார்த்தா அந்த மாதிரிலாம் தெரியவே இல்லையே, நார்மலாக தான் பேசுது, நல்லா தான் பேசுது நம்ம கிட்டலாம். ம் எனக்கு எதுவும் தப்பாக தெரியல. ஒருவேளை முன்னாடி நடந்த பிரச்சனைனால அந்த பொண்ணு இந்த மாதிரிலாம் எதாவது தப்பாக பண்ணுன்னு யோசிக்கிறாரோ என்னமோ. சரி, இவர் கொஞ்சம் அப்செட்டாக தான் இருக்கார். இப்போது நாம் இதை பற்றி சொன்னோம்னா அவர் இன்னும் டென்ஷன் ஆகிடுவார். ம் சரி, நாளைக்கு பேசிக்கலாம்.
சரி அனு, டயர்டா இருக்கு, தூங்கலாமா?
ம் தூக்கம் வருதுன்னு தானே சொன்னீங்க?
ஆமாடி, தூங்க தானே போறோம்.
எப்படி இப்படியேவா?
ஆமால, இப்படியே தூங்க முடியாதோ? பரவாயில்ல, இன்னைக்கு ஒரு நாள் இப்படியே தூங்கலாம்.
என்னது?
ப்ளீஸ் டி அனு, இன்னைக்கு ஒரு நாளைக்கு இப்படியே தூங்கலாமே.
என்ன ஆச்சு இவருக்கு? எதையோ யோசிச்சுட்டே இருக்காரு, அதனால தான் ரிலாக்ஸாக இல்லாமல் இருக்காரே. ம் சரி.
என்ன
ம் சரி தூங்குங்க.
தூங்குங்கன்னா? நீ எப்பவும் என் நெஞ்சில சாஞ்சிட்டு தானே தூங்குவ. நெஞ்சில சாஞ்சாதாண்டி எனக்கு தூக்கம் வரும்.
ஏங்க இதெல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் ஓவரா இல்ல?
அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, என் பொண்டாட்டிக்கிட்ட தானே கேட்குறேன்.
உன்னோடு வாழும் ஒவ்வொரு நாளும் இறகை போல பறக்கிறேன். நான் உன்னோடு வாழும் நொடியில் ஏனோ மீண்டும் முதல் முறை பிறக்கிறேன். உன் பார்வை என்னை கொல்ல சாய்ந்தேனே நானும் மெல்ல. நீதான் மன்னவா, நீதான் என் மன்னவா.
இந்த அர்ஜுன் எவ்வளோ தைரியம் இருந்திருந்தா ஆஃபீஸில் இன்னைக்கு என்னை அவமானப்படுத்துகிற மாதிரி நடந்திருப்பான். ச்சே, இவனுக்கு கீழே வேலை பார்க்கணுன்றதுக்காக தான் நான் ட்ரை பண்ணேன். கடைசியில் வேற ப்ராஜெக்டில் தள்ளி விட்டுட்டலடா. எப்படியாச்சும் உன் ப்ராஜெக்ட்கே நான் வந்தே தீருவேன் பாரு. நீ வேற ப்ராஜெக்ட் எனக்கு அனுப்பிவிட்டா உனக்கு கீழே வர்றதுக்கு எனக்கு எவ்வளோ நாள் எடுக்கும்னு நினைக்கிறேன். சீக்கிரமாகவே உனக்கு கீழே வேலை பார்ப்பேன்டா. ம் இப்போ கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒரே ஆஃபீஸில் தானே வேலை பார்க்குறோம். பார்த்துக்கிறேன்டா, உன்னை எப்படி என் வழிக்கு கொண்டு வரணும்னு நினைக்கிறேனோ அப்படிலாம் நான் கொண்டு வருவேன். உன்னையும் உன் பொண்டாட்டியும் பிரித்து காட்டுறேன். இதுக்காகலாம் நான் சோர்ந்து போவேன்னு நினைக்காத அர்ஜுன். <laughs> நான் எதுக்காக வந்தனோ அந்த பிளான் சக்ஸஸாக முடியாமல் இந்த இடத்த விட்டு நான் போகவே மாட்டேன். நான் இங்கே வேலை படிக்க வந்தேன்னு நினச்சியா? டேய், எனக்கு இல்லாத சொத்தா இல்லை எனக்கு இருந்தால அந்தஸ்தா? ம் எல்லாம் நான் சம்பாதிக்கணும்னு ஒரு அவசியமும் கிடையாதுடா. உனக்கே தெரியும் எனக்கு கோடிக்கணக்காக சொத்து இருக்கு. இருந்தாலும் நான் எதுக்காக இங்கே வந்து வேலை பார்க்குறேன்? எல்லாம் உனக்காக, உன்னை அடையணுன்ற ஒரே காரணத்துக்காக தான் இங்கே வந்து இருக்கேன். அது உனக்கும் நல்லா தெரியும். ஆக மொத்தம் உனக்கு இப்போவே என் மேலே டவுட் வந்திருக்கும். நான் எதுவும் பண்ண மாட்டேன். உன் பொண்டாட்டி மனசில் கொஞ்சம் கொஞ்சமாக நஞ்ச விதைக்கிறேனா இல்லையான்னு மட்டும் பாரு, அவளே உன்னை விட்டுட்டு போவா. இன்னைக்கு காலையில் சும்மா அவளை ஒரே ஒரு வார்த்தை சொன்னதுக்கு அவ்வளோ கோவம் உனக்கு பொத்துக்கிட்டு வருதா? அவளை ஒரு வார்த்தை சொன்னால் உன்னால் தாங்க முடியலல்ல? <laughs> பார்த்துட்டே இரு, அவளை உன்கிட்ட இருந்து பிரித்து காட்டுறேன். ம் இவன் என்ன தனியாக உட்காந்துருக்கான்? ம் இப்போதான் போய் நம்ம பேச ஆரம்பிக்கணும். எப்படி ஆரம்பிக்கிறது? எந்த டாபிக் பற்றி ஃபஸ்ட்டு பேசுகிறது? ம் சரி, ஹாலில் தானே உட்காந்துருக்கான், ஆஃபீஸ் கிளம்பலையானே ஆரம்பிச்சிருவோம். பேச பேச நமக்கு பேச சொல்லியா தரணும், நல்லா டாபிக் கிடச்சிரும். ம் கரிஷ்மா ஸ்டார்ட் பண்ணுடி. அர்ஜுன்.
ம் என்ன?
என்ன அர்ஜுன், என் மூஞ்ச கூட பார்த்து பேசாம ஃபோனையே பார்த்து பேசிட்டு இருக்கேன்? நான் தானே உன்னை கூப்பிட்டேன், என்னை பார்த்து பேசினா தானே நல்லா இருக்கும். என்னை பார்த்து பேசு.
இப்போ எதுக்கு என்ன கூப்பிடுறீங்க? எனக்கு ஒரு இம்பார்ட்டண்ட்டான வேலை இருக்கு, நான் அது ஃபோனில் பார்த்துட்டு இருக்கேன். உங்களுக்கு என்ன வேணுமோ சொல்லுங்களேன்.
என்னடா ரொம்ப தான் ஓவரா பண்ற, இருடா வரேன். இவங்க எதுக்காக இங்க நின்றுட்டு இப்படி பார்த்துட்டு நிக்கிறாங்க? என்னவா இருக்கும்? ஷோ, இவ வேற வந்துட்டாளா? ம் கரிஷ்மா, உங்களுக்கு ஏதாச்சும் வேணுமா? எனக்கா? எனக்கெல்லாம் ஒன்றும் வேண்டாம். இல்லை, ரொம்ப நேரமாக இங்கேயே நின்றுட்டு இருக்கீங்களே, அதான் ஏதாச்சும் வேணுமோ என்னமோன்னு கேட்டேன். ஏதாச்சும் வேணும்னா தயக்கம்லாம் படாதீங்க, கேளுங்க. ஏன் நான் இங்கே நிற்க கூட எனக்கு உரிமை இல்லையா என்ன? நான் அப்படி சொல்லலைங்க, ஏதாச்சும் வேணும்னு தயக்கப்பட்டுட்டு கேட்காம இருக்கீங்களோ என்னவோன்னு தான் கேட்டேன். எதுவும் இல்லைன்னா எனக்கு என்ன ப்ராப்ளம் இருக்க போது, நீங்கள் எங்கனாலும் நிற்கலாம். எங்கனாலும் நிற்கலாமா?
<laughs> இப்படிலாம் கேட்டிங்கன்னா என்னப்பா சொல்கிறது? கெஸ்ட்டுக்கு எந்த அளவு உரிமை இருக்கோ அந்த அளவு நீங்கள் உரிமை எடுத்துக்கலான்னு சொல்கிறேன்.
திமிருடி உனக்கு, உடம்பு ஃபுல்லாக திமிரு. அப்போ நான் எதுக்காக வந்திருக்கேன்னு நீ கெஸ் பண்ணிட்ட. ம்
மாமா, உங்களுக்கு ஏதாச்சும் வேணுமா? கொண்டு வரட்டுமா?
இல்ல அனு, எதுவும் வேண்டாம்.
ஆமாம், சந்தோஷ் அண்ணாக்காக வெயிட் பண்ணுறேன்னு சொன்னீங்க, அவர் கிளம்பிட்டாரா?
ஆ கிளம்பிட்டான் அனு. பிரியாக்கு கொஞ்சம் ஏதோ உடம்பு லைட்டாக கஷ்டமா இருக்கும் போல, அதனால ஒரு பத்து நிமிஷம்டா வந்துடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். அதான் சரி ஃபோனில் அதுக்குள்ள மெயில்லாம் செக் பண்ணலாமேன்னு பண்ணிட்டு இருக்கேம்மா.
அப்படியா, சரிங்க மாமா.
அப்படியே இவ மாமா மாமா நான் அவனை கூப்பிடுறப்ப அப்படியே எனக்கு எரியுது. ஏண்டி எவ்வளோ தைரியம் இருந்தால் ஏன் முன்னாடியே அவனை மாமா மாமான்னு கூப்பிட்டுட்டு இருப்ப? இருடி, உன்னையும் அவனையும் நான் பிரித்து காட்டுறேன்.
அனு, அந்த வத்தல் கொஞ்சம் எடுத்துட்டு வாம்மா சீக்கிரம். ஆ, அதுதான்க்கா எடுக்க போயிட்டுருக்கேன், எடுத்துட்டு வரேன். சரிம்மா, கொஞ்சம் சீக்கிரம் வா. கொஞ்சம் நகர்றீங்களா?
ஷியோர், போங்க.
ஆ.
ஏ அனு.